வணக்கம் நண்பர்களே, தற்பொழுது கிடைத்த செய்தி ஒன்று. யமனின் ஹூத்திகளால் ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கியிருக்கிறது. ஹூத்திகளால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் மிகவும் பரபரப்பான விமான நிலையத்தில் விமான போக்குவரத்தை தற்காலிகமாக இஸ்ரேல் நிறுத்தியிருக்கிறது. வான்வழி தாக்குதல் சைரன்கள் எழுப்பப்படுகிறது. யமனிலிருந்து ஏவப்பட்ட ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை இஸ்ரேலின் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் மூன்றாவது டெர்மினலை தாக்கியிருக்கிறது. இதனால் பாதைகள் மற்றும் வாகனங்கள் சேதமடைந்திருப்பதாக இப்பொழுது கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான போக்குவரத்து உடனடியாகவே நிறுத்தப்பட்டது என்று அல் ஜசீராவால் சரிபார்க்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காட்சிகள் தெரிவிக்கின்றன. அந்த புகைப்படங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த விமானத்தை தாக்குகின்ற ஏவுகணைகளை இடைமறிக்க பல முயற்சிகள் செய்த போதிலும் இஸ்ரேலிய இராணுவம் அதன் பாதுகாப்பு அமைப்பு தோல்வி அடைந்ததை தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த விஷயங்களை வெளியில சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆனால் பல விமானங்கள் அங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்டன. இந்தியன் ஏர்லைன்ஸ் உட்பட பல விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டதை தொடர்ந்து விஷயம் வெளியில் வந்துவிட்டது. மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதுல 8 பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவிக்கிறது. ஆனால் அங்கு என்னன்னா, இப்ப இஸ்ரேலிருந்து செய்திகள் வெளியில வர விடாமல் அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப ஓரளவு செய்திகள் தான் வெளியில் வந்திருக்கின்றன. எத்தனை பேர் இறந்தார்கள், எத்தனை வாகனங்கள் சேதமாக இருக்கின்றன. ஏன்னா டெர்மினல் 3ல வந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. எவ்வளவு பேர் காயமடைந்தார்கள், எவ்வளவு பேர் இறந்தார்கள், எவ்வளவு பேர் எவ்வளவு வாகனங்கள் சேதமாகின என்ற விவரங்கள் உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிறது. என்னன்னா உள்ளுக்குள்ள இருந்து செய்திகளை அவர்கள் வெளியில் விடமாட்டார்கள். ஆனால் செய்திகள் நாளை வந்துவிடும் வேறு விதமாக. இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கின்றன, அமெரிக்காவிலே தயாரிக்கப்பட்ட தாட் ஏவுகணை மறைப்பு அமைப்பு மற்றும் இஸ்ரேலின் நீண்ட தூர ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இந்த ஏவுகணையை வீழ்த்த தவறிவிட்டதாக குற்றம் சாட்டுகின்றன. இப்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த தாட் ஏவுகணை தடுப்பு அமைப்பு அமெரிக்காவில தயாரிக்கப்பட்டது. இதை சொல்லித்தான் எல்லா இடமும் வித்து கொண்டிருக்கின்றார்கள், இஸ்ரேலை பாதுகாக்கிறது, இஸ்ரேலை பாதுகாக்கிறது என்று. இப்பொழுது என்னன்னா, அந்த ஆயுத வியாபாரத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட போகிறது. தாட் ஏவுகணையையும் தாட் ஏவுகணை மறைப்பு அமைப்பும் ஏவுகணைகளை மறிக்க முடியாமல் தடுமாறிவிட்டதாக இந்த செய்திகள் பரவி கொண்டிருக்கின்றன.
காசா பகுதி மீதான இஸ்ரேலின் போர் மற்றும் முற்றுகையை எதிர்த்து இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்ற யமனின் ஹூத்திகள் இஸ்ரேலின் பரபரப்பான இந்த விமான நிலையத்தில் ஏவப்பட்ட ஏவுகணைக்கு உடனடியாகவே அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். காசா போரை நிறுத்துங்கள், இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை தாங்கள் நிறுத்துகின்றோம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் இஸ்ரேல் விடாப்பிடியாக காசா மீது அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் 18 மாதங்களுக்கு மேலாக குறைந்தது 52,495 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதற்கு அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஹவுதி கிளர்ச்சிய இராணுவ செய்தி தொடர்பாளர் யஹியா சாரி குறிப்பிடும் பொழுது, பென்குரியன் விமான நிலையம் இனி விமான பயணத்திற்கு பாதுகாப்பானது அல்ல என்று உலகத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த தாக்குதலால் மத்திய இஸ்ரேலில் உள்ள விமான நிலையத்தில் விமானங்கள் கொஞ்ச நேரம் நிறுத்தப்பட்டன. சிலவற்றை அங்கிருந்து திருப்பி விட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. விமான நிலையத்திற்கான அனைத்து நுழைவாயில்களும் மூடப்பட்டன. அந்த இடத்தை நோக்கி ரயில் பயணங்களும் நிறுத்தப்பட்டன. ஆகவே இஸ்ரேலியர்கள் இப்பொழுது பயந்து போயிருக்கின்றார்கள். விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து விமான பயணம் செய்யலாமா என்று பயந்து போயிருக்கிறார்கள். ஜெர்மனி விமான நிறுவனமான லுஃப்தான்சா, ஸ்பானிஷ் விமான நிறுவனம் Air Europa, Air France, Swiss, Austria Airlines, Brussels Airlines, Air India மற்றும் ஹங்கேரியின் விசயா உள்ளிட்ட பல முக்கிய விமான நிறுவனங்கள் தங்களுடைய விமானங்களை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கின்றன. மேலும் பென்குரியன் விமான நிலையத்திற்கு விமானங்கள் போக மாட்டாது என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்றால் பாதுகாப்பு இல்லை என்று. மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலித்திருக்கின்றன, அபாய சமிக்ஞைகள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இதனால் பலர் தங்குமிடங்களுக்கு, அதாவது அண்டர் கிரவுண்டுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்கின்றன. விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டதால் தான் இந்த செய்திகள் வெளியில வருது. தாக்குதல் தளத்தின் வீடியோக்கள் ஆன்லைனில் பரவி வருகின்றன. ஏவுகணை விமான நிலையத்தின் சுற்றளவுக்கு ஒரு கிட்ட ஒரு இணைப்பு சாலையில மோதி வெடித்திருக்கிறது. அந்த அருகிலுள்ள சாலைகள் எங்கனுமே ஏவுகணை சிதறல்கள் காணப்படுகின்றன. யமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்தின் பிரதான முனையத்திற்கு அருகில் விழுந்ததாக இஸ்ரேலிய அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஆன்லைனில் வெளியிடப்பட்ட பல காட்சிகள் அருகிலுள்ள சாலையிலே இருந்த ஓட்டுநர்கள், டிரைவர், சாரதிகள் ஒரு ஏவுகணை தரையிறங்கும் பொழுது, அதாவது வெடித்து இறங்கும் பொழுது அவர்கள் வீடியோ பிடித்திருக்கின்றார்கள். இது டெல் அவிவின் புறநகரில் உள்ள விமான நிலையத்திற்கு அருகாமையில் கரும்புகை மூட்டமாக இருக்கிறது. இப்ப ஏன் இதெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் அங்கிருந்து செய்திகள் வராது. ஒரு சில ட்வீட்டுகள், பேஸ்புக் வீடியோக்கள் தான் இதை உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் தற்பொழுது விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டதன் காரணத்தினால் இந்த செய்திகளை சொல்ல வேண்டிய தேவை இஸ்ரேலுக்கு இருக்கிறது. அதனால் தான் பல புகைப்படங்கள் பிபிசியில் தற்பொழுது வந்திருக்கின்றன. அதை நாம் போட்டு காட்டுறேன். குண்டுவெடிப்பில் 4 பேர் காயமடைந்தார்கள் என்று ஒரு பகுதி சொல்லுது, 6 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று இன்னும் ஒரு செய்தி சொல்கிறது. இவர்கள் அவசர சேவைகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு போகும் பொழுது அவர்கள் காயமடைந்தார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சரி, அதுக்கிடையில இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் சொல்றார், அவர் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எங்களை யார் தாக்கினாலும் நாங்கள் அவர்களை 7 மடங்கு அதிகமாக தாக்குவோம் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர். ஏற்கனவே அமெரிக்காவும் யூகேயும் இஸ்ரேலும் சேர்ந்து ஹூத்திகள் மீது பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹூத்திகளும் விடுவதாக இல்லை. ஆனால் அங்கிருந்து ஏவுகணையை வீசுகின்ற அளவுக்கு ஹூத்திகள் தைரியமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பலமாக இருக்கிறார்கள். ஹூத்தி ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தொலைக்காட்சி அறிக்கை ஒன்றில் இஸ்ரேலிய விமான நிலையத்துக்கு தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். விமான நிலையத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்த பிறகு தற்பொழுது மக்களை வெளியேற்றும் வேலைகள் நடைபெற்றிருக்கின்றன. மக்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், பயந்து போயிருக்கிறார்கள். ஏவுகணை அங்க அந்த விமான நிலையத்திற்கு கிட்ட நெருங்கும் பொழுது அங்க ஆட்டோமேட்டிக்காகவே தானியக்க சைரன்கள் இருக்கின்றன, ஒலித்தன. அது மட்டுமல்ல, தாட் ஏவுகணை இடைமறித்து தாக்கி அழிக்கக்கூடியது, அது தவறிவிட்டது. இஸ்ரேலிய விமானப்படை அதை இடைமறிக்க தவறிவிட்டது. இது குறித்து விசாரணை செய்து வருவதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஏவுகணையின் தாக்கத்தால் ஏற்பட்ட ஒரு பெரிய பள்ளத்தை மூத்த இஸ்ரேலிய காவல்துறை தளபதி ஜெயிர் ஹெட்ஸ்ரோனி பத்திரிகையாளர்களுக்கு தற்பொழுது காட்டியிருக்கிறார். காட்ட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இது விமான நிலைய அதிகாரிகள் டெர்மினல் பக்கத்துல 3 வாகன நிறுத்தும் இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு சாலையில் விழுந்து பெண்ணாம்பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது இந்த காட்சிகளை நான் புகைப்படம் போட்டு காட்டுறேன். அதாவது 10 மீட்டர் விட்டம், 10 மீட்டர் ஆழம் கொண்ட ஒரு துளையாக இருக்கிறது என்று ஹெஸ்ட்ரோனி குறிப்பிடுகின்றார். ஆனா பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமைச்சர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து யெமனுக்கு ஹூத்திகளுக்கு பதிலடி கொடுக்க இருப்பதாக சேனல் 12 நியூஸ்ல தெரிவித்திருக்கின்றார். யெமனில் தளமாக கொண்ட ஈரான் ஆதரவு பெற்ற ஹூத்திகள் காசாவில் ஹமாசுடன் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். அதாவது ஹமாஸ் அங்கிருந்து இஸ்ரேலுக்கு அடிக்கும், ஹூத்திகள் யெமன்ல இருந்து அடிப்பார்கள். இஸ்ரேலின் அதிநவீன வான் பாதுகாப்பு வழியாக இந்த ஏவுகணைகள் அங்கு செல்வது மிகவும் அரிதாக இருந்தன.
ஆனால் தொடர்ச்சியாகவே தற்பொழுது ஏவுகணை தாக்குதல் என்று 4 ஏவுகணைகளை தாக்கி இருக்கின்றார்கள். அதில் ஒன்று விழுந்து வெடித்திருக்கிறது. ஹூத்திகள் செங்கடலில் கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றார்கள். காசா போரை நிறுத்துங்கோ, நாங்கள் வந்து எங்களுடைய தாக்குதலை நிறுத்துகின்றோம் என்று ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் அவர்கள் விடுத்து வருகின்றார்கள். அமெரிக்கா ஹூத்திக்கு எதிராக குண்டுவீச்சு தொடர்ந்து நடத்தி வருகிறது, பதிலடி கொடுத்து வருகிறது. இங்கிலாந்து உதவி செய்கிறது. ஆகவே ஜனவரி 2024 அமெரிக்காவும் இங்கிலாந்தும் யமனில் உள்ள ஹூத்தி இலக்குகள் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்த தொடங்கின. செங்கடல கப்பல்கள் மீதான தாக்குதல்களுக்கு நேரடி பதிலடி என்று ஜோ பைடன் அப்பொழுது கூறினார். ஏன்னா செங்கடல கப்பல் போக்குவரத்து இல்லாத காரணத்தினால வர்த்தகம் மிகப்பெரிய ஆபத்து, அப்படி சுத்தி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருப்பினும் அவர்களை இவர்கள் சரியாக இனம் காணவில்லை என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஹூத்திகளை அமெரிக்காவோ இஸ்ரேலோ அல்லது யூகேயோ சரியாக இனம் காணவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார்கள். தற்பொழுது 2025 மார்ச்சில் டொனால்ட் ட்ரம்ப் ஹூத்தி இலக்குகள் மீது வான்வெளி தாக்குதல்களை நடத்த அனுமதித்தார். ஆனால் ஈரானால் நிதியளிக்கப்பட்ட இவர்கள் அமெரிக்க விமானங்கள் மீது ஏவுகணைகளை வீசினர். மேலும் எங்கள் துருப்புக்கள் மற்றும் நட்பு நாடுகளை குறிவைத்தார்கள் என்று ட்ரம்ப் சொன்னார். ஆனால் இவர்களை கடல் கொள்ளையர்கள், பயங்கரவாதிகள் என்று அவர் சொல்கின்றார். பில்லியன் கணக்கான டொலர் இழப்பை ஏற்படுத்தி உள்ளது. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பதட்டமாக இருக்கிறது. அமெரிக்க கொடியோடு ஒரு கப்பல் சுயஸ் கால்வாய் வழியாக பாதுகாப்பாக பயணித்து ஒரு வருஷத்துக்கும் மேலாகிவிட்டது. கிழக்கு ஆப்பிரிக்காவுக்கும் அரேபிய தீபகற்பத்துக்கும் இடையிலான நீர்நிலை வழியான ஒரே ஒரு பாதை இது. அதுல வந்து போர்க்கப்பலும் போகும், சரக்கு கப்பலும், அதாவது பொருட்கள் கொண்டு போற கப்பல்களும் போகும். ஆனா போய் ஒரு வருஷம் ஆகிவிட்டது என்று ட்ரம்ப் கவலைப்படுகின்றார். ஆனால் ஹூதிகள் சொல்கின்றார்கள், தொடர்ச்சியாக நாங்கள் இஸ்ரேலை தாக்கிக் கொண்டே இருப்போம், எப்பொழுது காசா தாக்குதல் நிறுத்தப்படுகிறதோ அதுவரை தாக்கிக் கொண்டிருப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் நடுங்கித்தான் போயிருக்கிறது. மீண்டும் அவர்கள் தாக்குதல் நடத்துவதாக குறிப்பிட்டாலும் கூட ஹூத்திகள் உறுதியாக இருக்கின்றார்கள் என்று ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். மீண்டும் மற்றும் ஒரு செய்தியிலே சந்திப்போம்.